வணக்கம். என் பெற்றோர் படிக்காதவர்கள், சட்டங்களை புரிந்து கொள்ள தெரியாதவர்கள். ஆனால் அவர்கள் செய்த உழைப்பு புனிதம். என் அப்பா ஒரு காலத்தில் ஊர் ஊராய் சென்று வேலை பார்த்தவர். பின்னால் என் அப்பாவும் அம்மாவும் கட்டுமான தொழிலில் வேலை செய்தனர். பிறருக்கான வீடுகள் கட்டினார்கள். ஆனால் தங்களுக்கென்று ஒரு சுவரும் கட்ட முடியவில்லை. என் பாட்டி என் அப்பாவுக்கு கொடுத்த ஒரு சின்ன வீடு, அதுவே இன்றும் எங்கள் குடும்பத்தின் ஒரே அடையாளம். அறியாமை அவர்களின் வாழ்க்கையை அழித்தது. சட்டங்களையும் சொத்துக்களையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. இன்றைக்கு அந்த அறியாமையால் என் குடும்பம், என் வாழ்வு, என் நீதிக்கான பயணம் எல்லாமே ஒரு நிழலாக மாறிவிட்டது. என் கதையை நான் பதிவு செய்கிறேன், ஏனெனில் இது எனது உண்மை. உங்களுக்கும் ஒரு உண்மை இருந்தால் தயவு செய்து உங்கள் குரலை எழுப்புங்கள். இது ஒரு கதை அல்ல, இது ஒரு வாழ்க்கை. இது என் பெற்றோரின் சத்தமற்ற கண்ணீர். நன்றி.